DMK government வந்ததுலேருந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து DMK வந்துச்சு யாசர், இனிமேல் ரியல் எஸ்டேட் நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க, விஷ் பண்ணாங்க, மார்க்கெட் எப்படி இருக்கும்னு கேட்டாங்க. ஸோ அந்த டாபிக் பற்றி ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து ஒரு வீடியோ, ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கேன். If you have not seen it, அது கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். பட் என் ஈரோடு மாவட்டம் சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி நம்பால் மினிஸ்டராக இருக்காரு, இனிமே உங்கள் மார்க்கெட் நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தானே யார் மினிஸ்டர் அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது எஸ் முத்துசாமின்றவர் வந்து மினிஸ்டர். டு பி ஆனஸ்ட், அவரை பற்றி நான் வந்து கேள்விப்பட்டதே இல்லை. ஏன்னா I'm not very politically inclined. So நானும் கொஞ்சம் டீட்டெயில் டிக் பண்ணேன் and I found a very interesting history. So இந்த வீடியோவில் அவர் பற்றி நான் என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்னு பேச போகிறோம். Hi guys, this is Yasir Rahman here, Chennai Realtor, Chennai's first real estate based YouTube channel. சேனல்ல வந்து real estate news, real estate topics, real estate சம்பந்தமான பொலிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ் அதெல்லாம் பற்றி பேசிட்டு இருப்போம் and lot of explainers. கண்டிப்பாக வீடியோ லிஸ்ட்டை பாருங்க if you not seen it, and subscribe பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் what we are going to talk about is, in fact who we are going to talk about is the new housing minister of Tamil Nadu. அவர் பேர் வந்து S Muthusamy. Muthusamy sir வந்து பார்த்தீங்கன்னா 5 time MLA. First time அவர் எம்எல்ஏ ஆகும்போது வந்து 1977 ஆகினார். அப்புறமா 1980, அப்புறமா 84, சப்சிக்வெண்ட்டாக 91 இருந்தார். அண்ட் then now 2021 ஆயிருக்காரு. அவர் கெரியர் ஆரம்பிச்சது வந்து எம்ஜிஆரோட 1977 ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ ஆகிறாரு. 1980 ரெண்டாவது ஒரு டைம் எம்எல்ஏ ஆகும்போது he became a minister. In fact அவர் வந்து மினிஸ்டர் ஃபார் டிரான்ஸ்போர்ட் ஆயிட்டார் அண்டர் MGR. 1980 to 1988 வரைக்கும் வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்தார் எம்ஜிஆர் கவர்மெண்ட்ல. அதே மாதிரி 1991லேருந்து 96 வரைக்கும் அம்மா ஜெயலலிதா கவர்மெண்ட்ல வந்து அவர் வந்து மெடிக்கல் அதான் ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார். ஸோ அவர் வந்து ஏடிஎம்கே சேர்ந்தவர் தான். 2010 தான் வந்து ஏடிஎம்கே விட்டுட்டு because of ideology and இந்த கொள்கை அப்படின்னு சொல்றதுனால அவர் விட்டுட்டு 2010 டிஎம்கேல சேர்ந்தார். இந்த கொள்கை பற்றி பேசும்போது நானும் ரொம்ப வாட்டி வந்து யோசிச்சுப்பேன், இந்த DMK கொள்கை, திராவிடியன் ஐடியாலஜி என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். எனக்கு பெருசாக அதில் வந்து ஒரு கனெக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஐடியாலஜி அடிக்கடி சொல்கிறனால நானும் என்ன இந்த திராவிடியன் ஐடியாலஜி எனக்கும் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கிறனால நான் வந்து சர்ச் பண்ணி நிறைய பேர் ரெஃபர் பண்ண ஒரு புக் இருந்தது. It's called the Dravidian Model. It's available on Amazon. Put the link also in the description below. அந்த புக்கை வாங்கி படித்தா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்ட்ஸ் இருந்தது. வை Tamil Nadu ஓட economic, political and economic situation எப்படி இருக்குது, இந்த Dravidian model in terms of எக்கனாமிக்ஸ்னா என்னன்னு. So I'm reading it. I found it very interesting. உங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். So please go and have a look at this book. 2021 Muthusamy வந்து he was made the minister for housing. ஹவுசிங்னா வந்து ஹவுசிங் மட்டும் இல்லை, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வரும். ஸ்லம் போர்டு கிளியரன்ஸ் வரும், Tamil Nadu ஹவுசிங் போர்டு வரும், அதே மாதிரி cmda இந்த மாதிரி மார்க்கு மினிஸ்ட்ரிஸ்க்கு மினிஸ்டராக இருந்தார்.
இதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லணும், அவர் வந்து ஈரோடு சேர்ந்தவர். ஸோ which is why I saidனா இல்லை, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஈரோட்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்கன்னு. ஃபர்ஸ்ட் 3 டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்தே எம்எல்ஏவாக இருந்தார். அப்புறமா 91ல் வந்து பவானிலேருந்து எம்எல்ஏவா நின்று ஜெயிச்சார். 2011, 2015 and 2021ல் வந்து ஈரோடு வெஸ்ட் கான்ஸ்டிடியூன்சியில் நின்று இருக்காரு. ஃபர்ஸ்ட் 2 டைம்ஸ் he lost, தோத்துட்டாரு. ஆனால் இந்த மாதிரி 2021ல் with more than margin of 1 lakh vote ஜெயிச்சு வந்திருக்காரு. So which is why honourable chief minister வந்து அவரை வந்து cabinet minister, minister of housing அப்படின்னு போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்காரு. ஸோ இன்னுமே வந்து அமைச்சர் பத்தி ரிசர்ச் பண்ணும்போது என்ன கண்டுபிடிச்சோன்னா, சார் வந்து ரொம்ப ஒரு என்டர்பிரைசிங் மேன். அதனால தான் நிறைய பேர் வந்து அவர் வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா அவர் வந்து மினிஸ்டர் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் இருக்கும்போது ஈரோட்லயும் பக்கத்துல இன்னொரு ஊர்லயும் வந்து ரெண்டு, அவர் வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கிறனால Tamil Nadu டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் அவர் கீழே இருந்தது. டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல இருந்து ஒரு முயற்சி எடுத்துட்டு அவர் ரெண்டு இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சிருக்காரு. வந்து IRTT Institute for Road Transport Engineering College in Erode and one more which is called the IRT Perundurai Medical College, which is also called the Erode Government Medical College. இது ரெண்டுமே ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூட்லயும் பாத்தீங்கன்னா நம்ம Tamil Nadu டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல வேலை செய்யற பசங்களுக்கு, அவங்களோட பசங்களுக்கு வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் ரிசர்வேஷன் இருக்கு. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்த பேரோட நிறைய பசங்க இந்த ரெண்டு காலேஜஸ்ல என்ஜினியராகவும் ஆயிருக்காங்க, டாக்டர்ஸாகவும் ஆயிருக்காங்க. ப்ளஸ் இந்த ஒரு இது எடுக்கிறதுக்கு வந்து he had a huge problem. ஒரு யூனியன்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணல. ஸோ இதெல்லாம் பேச்சுவார்த்தை பண்ணிட்டு அவர் அதெல்லாம் மீறி தான் வந்து 1980ல் ஆரம்பிச்சு 1984ல் தான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ஆரம்பிச்சு he was able to start it. Our transport மினிஸ்டராக இருக்கும்போது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி இருக்குது. அவர் எம்ஜிஆரோட சேர்ந்து நிறைய பேருக்கு MGR Car பற்றி தெரியும். அந்த கார் சம்மந்தமான ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காருன்னா, வெரி ஃபியூ கொரோனானால வெரி ஃபியூ மீடியா இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. பட் மினிஸ்டர் பதவி எடுத்தோடனே எல்லா மினிஸ்டர்ஸும் அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ஸ் போயிட்டாங்க கொரோனா கண்ட்ரோல் ஒர்க் போகிறதுக்கு. அதே டைமில் இவர் ஈரோடு சேர்ந்தவர்னு சொல்லி ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் வந்து அவருக்கு அமிச்சிட்டாங்க. அங்கே வந்து 45 டேஸ்லேயே வந்து ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டி கட்டி பெட்டெல்லாம் கட்டி Stalin தான் போயிட்டு இனாகிரேட் பண்ணார். ஸோ ஒரு hard working person who uses the officers இதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். And is able to deliver result. அவரால் ஒரு ரிசல்ட் டெலிவர் பண்ண முடியுது. அதே டைமில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பப்ளிக்காக ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. 45 to 60 டேஸ்க்குள்ளே வந்து எல்லா பில்டிங்க்கும் அப்ரூவல் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காரு. நார்மலாக அந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா 4 to 6 months, sometimes even 2 வருஷம் வரைக்கும் ஆகும். அதே மாதிரி வந்து அவர் லோக்கல் டெவலப்மெண்ட் ஆஸ் அன் எம்எல்ஏவாக இருக்கும்போதே வந்து ஈரோடில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. ஈரோடில் பார்த்தீங்கன்னா collector office, main bus stand, Erode பவானிக்கு ஒரு ரோடு. ஸோ இதெல்லாம் வந்து அவர் எம்எல்ஏவாக இருக்கும்போது அவர் எடுத்த இனிஷியேட்டிவ்ஸில் கட்டின இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ஸ். ஸோ இப்போ அவர் மினிஸ்டராக இருக்கும்போது especially for housing and urban development we can expect அவர் இன்னும் நிறைய விஷயம் Tamil Nadu ஃபுல்லாக இந்த மாதிரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி. ஸோ இவரோட ஒரு ஃபன் ஃபேக்ட் அதான் நான் சொல்ல மாதிரி, அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது 1985 or 86ல் வந்து ஒரு வாட்டி எம்ஜிஆரை பார்க்க போயிருக்காரு. அந்த டைமில் எம்ஜிஆர் ஒரு ஆர்டிக்கல் படிச்சுட்டு இருந்தாராம். அந்த ஆர்டிக்கல் என்னன்னா, MS Viswanathan, very famous MS Viswanathan, அவரோட எல்லா வண்டியிலையும் வந்து MSV அப்படின்னு சொல்லி அந்த இனிஷியல், அந்த காலத்தில் வந்து காருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 3 ஆல்பபெட்ஸ் அண்ட் 4 நம்பர்ஸாக வரும். எல்லாமே MSV அப்படின்னு வண்டி வச்சிருக்காரு. ஸோ எம்ஜிஆர் ஓட ஆனால் வேற ஆல்பபெட்ஸ்ல இருந்தது போல இருக்கு, MSRO MSQ அந்த மாதிரி இருந்தது. ஸோ சும்மா வந்து எம்ஜிஆர் இதுக்கு இவர்கிட்ட காமிச்சிருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு, முத்துசாமி சார் வந்து கண்டுபிடிச்சி எம்ஜிஆர்ன்ற கோடு எங்க கிடைக்குதுன்னு சொல்லி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கோட் மகாராஷ்டிரா சேர்ந்த கோடுன்னு சொல்லி அங்க பேசி எம்ஜிஆரோட 3 வண்டிக்கும் வந்து MGR 4777 அப்படின்னு நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி Chennai க்கு கொண்டு வந்திருக்காரு. எம்ஜிஆர் பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. 4777 என்னன்னா நிறைய பேருக்கு இதுவும் தெரியாது, ஜஸ்ட் வாஸ் ட்ரிவியா. எம்ஜிஆர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அசெம்பிளியில் சிஎம் என்டர் பண்ணும்போது 4th July 1977, அதான் 4777. ஸோ அதனால எம்ஜிஆரோட 3 வண்டிலையும் அந்த நம்பர் இருக்கும். ஸோ MGR 4777 அப்படின்னு வண்டி நம்பர் இருக்கும். ஸோ எம்ஜிஆர் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தார். அந்த ஆஃப்டர் எம்ஜிஆர்ஸ் டெத் பார்த்தீங்கன்னா 3 கார்ஸ் இருந்தது. ஒன்று வந்து ஜானகி அம்மாட்ட இருந்து தான், ரெண்டாவது வண்டி வந்து அவரோட மெமோரியலில் அப்படியே வச்சுருந்தாங்க, இன்னும் இருக்குது. அண்ட் மூணாவது கார் வந்து முத்துசாமி சாருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னி கூட ஈரோடில் முத்துசாமி வீட்டுக்கு முன்னாடி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பெயிண்ட் பாலிஷ்லாம் அடிச்சு ரெடியாக இருந்தோ அவங்க யூஸே பண்ணுறதுல அந்த வண்டி அப்படியே இன்னும் இருக்குது. ஸோ DMK ல வந்து சேர்ந்து 11-12 வருஷம் ஆகுது. பட் ஸ்டில் எம்ஜிஆரோட ஃபேன்ஸ் வந்து எல்லாமே ஆல் டைம் எம்ஜிஆர் ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த வண்டி இன்னும் கூட அவர் வீடு முன்னாடி இருக்கு. கொஞ்சம் படிச்சிருக்க அவரை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணியிருக்கேன், தெரிஞ்சவங்கள்ட்டையும் பேசியிருக்கேன். ஹோப்ஃபுல்லி ஒரு நாள் அவரையும் கூட டைரெக்டாக போயிட்டு மீட் பண்ணணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. To understand more in detail அவர் என்ன பிளான்ஸ் வச்சிருக்காரு, என்ன ஐடியாஸ் வச்சிருக்காரு. Hopefully I will get that opportunity sometime, maybe not immediately, but maybe even in the future. But நான் ரொம்ப ஆப்டமிஸ்டிக்காக இருக்கேன். இந்த மாதிரி ஒரு hard working dedicated man with an intent, ஒரு பண்ணணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவர் இருக்காருன்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். And I hope the entire real estate industry will also do well. So I hope the video was interesting. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் I thought ஏன்னா அவர் வந்து Tamil Nadu க்கு ஹவுசிங் மினிஸ்டராக இருக்கிறனால Chennai Realtor பிளாட்ஃபார்மில் வந்து அவரை வந்து ஷோகேஸ் பண்ணலாம். So we all know who is the minister in charge அப்படின்னு சொல்லி ஒரு ஷோகேஸ் பண்ணியிருக்கேன். I hope you all like the video. Please do leave your comments down below so we will also understand what more you would like to see. Thank you so much for watching. This is Yasir Rahman here, and I will see you in the next video.